தினமும் பாதாம் சாப்பிடலாமா? யாரெல்லாம் சாப்பிடலாம், எவ்வளவு சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக தினமும் பாதாம் சாப்பிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாதாமில் புரதம், நார்ச்சத்து, நல்ல கொழுப்பு, வைட்டமின் இ, மெக்னீசியம்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை தினமும் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் தசைகள் வலுவாகும், வயிறு நிரம்பி இருக்கும், இதயம் ஆரோக்கியமாக இருக்கும், செரிமானம் சீராகும், சருமம் பளபளக்கும், மனசும் அமைதியாக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிடலாம்? பாதாமில் இருக்கிற சத்துக்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் பொதுவாக ஆரோக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடலாம். இதில் இருக்கிற நல்ல கொழுப்புகள் கெட்ட கொழுப்பை குறைச்சி மாரடைப்பு வர அபாயத்தை குறைக்குது. அதனால் இதய ஆரோக்கியம் நல்லாவே மேம்படுது. வைட்டமின் ஈயும் ஃபோலிக் அமிலமும் மூளை நல்லா வேலை செய்ய உதவும். அதனால் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். பாதாம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. அதனால சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. நார்ச்சத்து, புரதம் அதிகமாக இருக்கிறதால பசியை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் வயிறு நிரம்பி இருக்கிற உணர்வை தரக்கூடியது. அதனால உடல் எடை குறைக்க முயற்சி செய்கிறவங்களுக்கு இது மிகவும் சிறந்தது. கால்சியம், மெக்னீசியம் எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. பாதாமில் இது இரண்டும் நிறைஞ்சிருக்கிறதுனால எலும்பு பலம் பெறணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக சாப்பிடலாம். எவ்வளவு சாப்பிடலாங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ஒரு நாளைக்கு ஏழுலேருந்து எட்டு பாதாம் பருப்புகள் போதும். இது உங்கள் அன்றாட சக்தி தேவையை பூர்த்தி செய்யும். சில இடங்களில் பெரியவங்க ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தி நாலு பாதாம் பருப்பு வரை சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. இதில் சுமார் நூற்றி அறுபது கலோரிகள், ஆறு கிராம் புரதம், பதினாலு கிராம் கொழுப்பு, ஐந்து கிராம் நார்ச்சத்து இருக்கும். குழந்தைங்க ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து பத்து பாதாம் பருப்புகள் வரை சாப்பிடலாம். பாதாமை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ராத்திரி முழுக்க ஊற வச்சு தோலை நீக்கி சாப்பிட்றது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. முக்கிய குறிப்பாக பாதாம் சாப்பிட்ற அளவை எடுத்த உடனே அதிகமாக்க வேண்டாம். முதல்ல இரண்டு பாதாம்ல ஆரம்பித்து செரிமான பிரச்சனை இல்லைன்னா மெதுவாக அளவை கூட்டிக்கலாம்.